குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி, இன்றைய கிழமை திங்கட்கிழமை, ஆடி மாதம் 26ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் 12:16 மணி வரை துவிதியை திதி, அதற்கு பின்பாக திருத்தியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 3:18 மணி வரை சதயம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. மாலையில் 3:18 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக மரண யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலையில் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 3:18 மணி வரை பூசம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மிதுனத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கடகத்தில் புத பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன் மற்றும் ராகு ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்ற நிலைகளும் லாப நிலைகளும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் சரியான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த நபர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது.
உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு சூழல்கள் உள்ளது. மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அது லாபகரமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை தாராளமாக இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் அவசரப்படாம செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்றே குறைத்து கொள்ளலாம். அதுல ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நல்ல முன்னேற்றங்கள் தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளை திரும்பவும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதுவும் நன்றாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான தொழில் முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். வியாபார முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட துறைகள், ரசாயனம், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரியான துறைகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். இந்த மாதிரி தொழில் முயற்சிகளை இன்றைய தினத்துல எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் வழி நட்புகள் மற்றும் மாமியார் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல எதிர்பார்த்த மேன்மை நிலைகளை அடையக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள், வரவுகளை பெறக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பாக்கியங்களை பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நன்மைகளும் ஒரு சில பொறுப்புகளும் வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சில தலைமை பொறுப்புகளை அவங்களுடைய துறைகளில் ஏற்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஆராய்ச்சி துறை சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினத்துல அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு ரீதியிலான பயண முறைகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். தொழில் இல்லைன்னா வேலை முயற்சிகளை வெளிநாட்டில் தொடர்பு படுத்தக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இந்த மாதிரி வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த நன்மைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள், இது குறித்த எண்ணங்களும் இன்றைய தினத்துல இருக்கும். உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், ஒரு சில அந்நிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உயர்வுகளை தரக்கூடிய தினமாக இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள், குடியுரிமை சார்ந்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இருமடங்கு லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விதமான புதிதான காரியங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகள் அவசியம். கருத்து மோதல் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வரலாம். முடிந்தளவு இதையும் தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு அளவு கடந்த ஆசைகளால, அதிக ஆசைகளால பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயில் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் இது குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இதுல நன்மை விளையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் வரலாம். கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் அறவே தவிர்க்கலாம். பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமணம், வரன் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இது குறித்த விஷயங்கள்ல உங்களுடைய புதிதான முயற்சிகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இது சார்ந்த முயற்சிகளும் கைகூடக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
அதே போல பிஸ்னஸ் ரீதியிலான முயற்சிகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். வியாபாரம், புதிதாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய முயற்சிகள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். ஈகோ சார்ந்த பிரச்சனைகளை விட்டுடலாம். கருத்து மோதல் விஷயங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதுல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல நிதான நிலைகள் அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்களால மற்றவர்கள் லாபமடையக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனால கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. கருத்து மோதல் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் அவசியம். மருத்துவ ரீதியிலான முயற்சிகளை இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறது. அதே போல வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். பணியிடங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. எதிரிகள் வழியில இடையூறுகள் இருக்கலாம். வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்துல இருக்கின்றது. கொஞ்சம் நிதான நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். நல்ல விஷயங்கள், வேலை ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் எடுக்கலாம். நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே கூடுதல் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள் சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வேலை ரீதியிலான முயற்சிகள் இருந்தால் அதை இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு சார்ந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். மனதளவில் தேவையில்லாத ஒரு சில எண்ணங்கள் குறித்த ஒரு சிந்தனைகள் இருக்கலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள்ல நீங்க அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழல்கள் உள்ளது. குல தெய்வ வழிபாடை எடுத்து செய்யுங்க. இன்றைய தினத்துல பல்வேறு நன்மைகளும் குலதெய்வ அருளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீகம் சார்ந்த எண்ணங்கள், ஈடுபாடுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள், நண்பர்கள், தந்தை வழி உறவுகள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கலை சம்பந்தப்பட்ட துறைகள்ல ஒரு சிலருக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்களும் ஆர்வங்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எதிர்பார்த்த வரவான செய்திகளை பெறக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்களுடைய சேர்க்கைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இது குறித்த ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் காட்ட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுவதை குறைத்து கொண்டு படிப்புல நல்ல முன்னேற்றத்தை காண வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுபோல உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அண்டை அயலார்கள் உறவு முறைகளோடு இன்றைய தினத்துல நீங்க இணக்கமா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், அது குறித்த ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. அதே போல பெரியோர்களுடைய ஆலோசனைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இரு மடங்கு லாப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கொஞ்சம் யோசித்து நிதானமாக செயல்படும் பொழுது நல்ல வெற்றியை காணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிரிகளை எல்லாமே வெற்றி கொள்ளக்கூடிய திறன் மிகுந்த நபர்களாக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. அதிகமான திறமைகள் இருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில, செய்திகள் வழியில, சான்றிதழ், ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள் இதன் வழியிலெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல செயல்பாடுகள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால மற்றவர் லாபமடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அதை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அது வெற்றியடைகிறதுக்கான வாய்ப்புகளும் உள்ளது. உடல்நல ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பண வரவுகள், பொருள் வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கையிருப்பு பணத்தினுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அந்நிய மொழிகளை கற்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. கண் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகளும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள், விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் இருக்குதுன்னா அதையெல்லாமே இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள்லையும் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளையும் முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வருமானங்கள் அதிகரிக்கும். பொருட்களுடைய வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வரவுகளை தரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காவல் தெய்வ வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கலாம், மனதளவில் தேவையில்லாத விஷயங்கள் குறித்த எண்ண நிலைகள் இருக்கலாம். இதுல கவன நிலைகள் அவசியம். அதிக ஆசைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கின்றது. இந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய செயல்பாடுகள்லையும் சின்ன சின்ன நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி பயணங்கள் குறித்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களை குறித்த எண்ண ஓட்டங்கள், உங்களை குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. முகப்பொலிவு அதிகரிக்கும். செயற்கையான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை நிலைகள், உயர்வுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய, முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடுவதை முடிந்தளவு தவிர்க்கலாம். குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குது உங்கள் ரீதியில அப்படின்னா அதை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதுல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. விரய செலவுகள் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தூக்கமின்மை சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். கண் சார்ந்த பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகள், இந்த மாதிரியான இடங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. விற்பனை சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, வியாபாரம் செய்யணும்னு முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நன்றாக விற்பனையாகக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு ரீதியிலான பயண முறைகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் வழியில செலவினங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு, குடியுரிமை சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ள விரும்பக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வழியில நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளின் வழியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான விஷயங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.